வணக்கம் கரூர் மக்களே, வணக்கம் கரூர் மக்களே. நம்ம கரூரில் நம்ம விஜய் பிரச்சாரம் பண்ண வந்த இடத்துல கேட்ட இடத்த கொடுக்காம ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் அப்படி ஒரு இடம் கொடுக்காம நெருக்கடியோடு கொடுத்து நாற்பது முப்பது முப்பத்தொம்போது நாற்பது அதான் கூட்டி சொல்கிறாங்களே, அது நாடகமும் வேஷமும் இருக்குது. உண்மையாக உயிரும் போயிருக்குதான். அந்த ஒவ்வொரு உயிரும் என்னோட உயிரும் எல்லா உயிரும் ஒன்று தான். எல்லா நல்ல மனுஷனும் மனுஷியும் உயிரும் ஒன்று தான். எல்லா உயிரும் ஒன்று தான். ஆனால் அதில் சில நாடகம் வேஷமும் இருக்குது, ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்கு காரணம் யார்? பெரிய இடத்த கொடுக்கல, பெரிய மைதானத்தை கொடுக்கல, திமுக தான் காரணம். உண்மையான குற்றவாளி திமுக தான் காரணம்.